இன்னைக்கு உங்களுடைய எம்எல்ஏ அண்ணன் பூண்டி கலைவாணன் இருக்கிறார். அவருடைய ஒரே சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, பூண்டி கலைவாணன் அவருடைய அண்ணன் பூண்டி கலைச்செல்வன் அவர்கள் ஸ்டாலின் வரும்போது சேரியட் வண்டி ஓட்டினார், சேரியட் வண்டி. இன்னைக்கு அவருடைய தம்பி பூண்டி கலைவாணன் சாதனை என்னன்னா, ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி வரும்போது இவர் சேரட் வண்டி ஓட்டினார். அந்த கட்சி இருப்பதே சேரட் வண்டி ஓட்டுவதற்கு. அண்ணன் ஸ்டாலினுக்கு சேரட் வண்டி ஓட்டினாரு, தம்பி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வண்டி ஓட்டினார். இதனாலதான் செல்லமா நாம் அனைவருமே இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய சில மனிதர்களை கொத்தடிமைகள் என்று சொல்கிறோம். தலைமை பண்புக்கு எந்தவித இலக்கணமும் இல்லாம ஒரு குடும்பத்தை ஏய்த்து பிழைத்து மட்டும்தான் அவர்கள் ஆட்சியிலே இருக்க முடியும் என்பதை திமுக திரும்ப திரும்ப சொல்லுது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நம்ம தைரியமா சொல்லுவோம் ஐயா, 3 மாநில தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. 3 மாநில தேர்தலில் வென்றிருக்கின்றோம் உங்களுடைய அன்போடு ஆதரவோடு. சத்தீஸ்கர்ல, மத்திய பிரதேசல, ராஜஸ்தான் 3 மாநிலத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் நீங்க பார்த்தீங்க, சாதாரண மனிதர்கள், மண்ணின் மைந்தர்கள், அரசியலே முதல் தலைமுறை குடும்பத்தில் வந்தவர். அதுல ஒருத்தர் முதல் டைம் எம்எல்ஏ, இன்னொருத்தர் 2 டைம் எம்எல்ஏ, இன்னொருத்தர் பழங்குடி இனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எம்எல்ஏ. அவர்களை கண்டெடுத்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களாக அழகு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சகோதரனோ சகோதரியோ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது மிகப்பெரிய பொறுப்பிலே வந்து அமரத்தான் போகின்றார். அது பாரதிய ஜனதா கட்சியுடைய இலக்கணம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழிவுக்கு முக்கிய காரணமே ஒரே குடும்பம் ஆட்சி கையில் வைத்திருக்க வேண்டும். தாத்தாக்கு அப்புறம் பையன், பையனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரன், இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. மிச்சம் திமுக காரன் என்ன பண்றாங்கன்னா சேரட் வண்டி ஓட்டுறாங்க. பூண்டி கலைவாணன் மாதிரி யார்கிட்ட பணம் இல்லையோ போஸ்ட் அடிச்சு ஓட்டுறாங்க. அதனால எல்லா இடத்துலையுமே இளைஞர்கள் யார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்றார்களோ, நல்ல இளைஞர்கள் யார் திமுக இருக்கிறாங்களோ, நீங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வந்துருங்க நான் கேட்டேன். காரணம், இளைஞர்கள் வேண்டும், அடுத்த கட்ட இளைஞர்கள் வேண்டும், அரசியலை மாற்ற வேண்டும். நீங்கள் தலைமை பண்புக்கு வர வேண்டும், நீங்கள் ஆட்சியாளராக மாற வேண்டும், மக்களுடைய குறையை நீங்கள் சரி செய்ய வேண்டும். அதுக்காக இங்க வாங்க. இன்னைக்கு நம்முடைய பூண்டி கலைவாணனுடைய அராஜகம் இதோடு நிற்கிறீங்க. காய்கறி மார்க்கெட் இப்பதான் பார்த்தலாம், எல்லா பேப்பர்ல நியூஸா போடுறாங்க. பழைய பேருந்து நிலைய பக்கத்தில் இருக்கக்கூடிய 20 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய 285 சிறிய கடைகளை எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம மாற்று இடம் கொடுக்காம 2024 ஜனவரி 18க்குள்ள புது இடத்துக்கு மாற்ற வேண்டும். கடைக்காரன் கேட்கிறான், 285 சிறிய கடைக்காரன் கேட்கிறாங்க, எதை நம்பி நாங்க போறது? அவருடைய வாய்ப்பேச்சை நம்பி போகணுமா? அவர் வாய்ப்பேச்சை நம்பி போனா 6 மாதத்திலே ஒரு புதிய கட்டடத்தை கட்டி கொடுப்பேங்கிறார். எங்க உங்க தலைவர் வந்து ஆட்சிக்கு வரும் பொழுது மு.க. ஸ்டாலின் அவர்கள் 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்.
511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தார். இதே டைலாகிய மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பேச்சை நம்புங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் செய்து விடுவேன். எனக்கு 511 தேர்தல் வாக்குறுதியிலே வெறும் 20 தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாமல் அங்கே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆட்சியினுடைய பாதி காலம் 30 மாசம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பூண்டி கலைவாணன் அவர்கள் அவரு பேச்சை நம்புங்க, நான் 285 சிறிய கடைகளுக்கு இடம் கொடுப்பேன் என்று சொல்வார். இதே போல பிராட, இதே போல பொய்ய காலங்காலமாக சொல்லி மக்களை ஏமாற்றி வயிற்றில் அடித்து பிழைப்பது மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு நேர வேலையாக இருக்கு. சமீபத்துல திருவாரூர் மாவட்டத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்துல தமிழகத்தினுடைய ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு அதிகாரிகள் ரைடு நடத்தினார். 75 லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சு. அதுக்கு பத்திரிகை எழுதிட்டாங்க, இந்த பணமும் கூட உங்களுடைய எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் அவர்களுக்கு செல்ல வேண்டிய பணம் தான், இதனுடைய அலுவலகத்துல 5% கமிஷன் பணத்தை வச்சிருக்காங்க. பேசிக்கிட்டே போறாங்க, எம்எல்ஏ பத்தி பேசிக்கிட்டே போலாம், நம்முடைய எம்பியை பத்தி பேசிக்கிட்டே போலாங்க. யாருமே பிரயோஜனம் இல்லாத தலைவர்கள் நமக்கு கிடைத்திருக்கிறார். இதையெல்லாம் மாற்றி காட்டுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு 2024 பாராளுமன்ற தேர்தல். நிச்சயமாக திருவாரூர்ல நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்கின்ற பெரிய வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கிறேன். அதைத்தான் எந்த அளவுக்கு இந்த ஆட்சி மோசமாக இருக்கிறதோ அதை விட இந்த ஆட்சியினுடைய மிகப்பெரிய கரும்புள்ளி என்பது இந்த ஆட்சியினுடைய ஊழல். 35 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திமுக அமைச்சரவையில 11 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் என்று நீதிமன்றத்திலே வழக்குகளாக நடந்து கொண்டிருக்கிறது. Annamalai சொன்னாரு, BJP சொன்னாரு, இல்லை, 11 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் நீதிமன்றத்திலே வழக்குகளாக நடந்து கொண்டிருக்கிறது. 35ல 11னா 33%, மூன்றிலே ஒரு அமைச்சர் மீது திமுக ஊழல் புகார் நீதிமன்றத்தில் இருக்கு. சமீபத்தில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் தண்டிக்கப்பட்டார், பதவி இழந்துட்டார், ஜெயிலுக்கு போற இன்னொரு 25 நாள் பாக்கி இருக்கு. புழல் சிறையே ஒரு அமைச்சர் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கின்றார் செந்தில் பாலாஜி. அடுத்து KKSSR Ramachandran அவர்களோ மறுபடியும் பொன்முடி அவர்கள் இன்னொரு வழக்கிலோ அல்லது நம்முடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சிறைக்கு செல்லலாம் என்கின்ற வழக்கும் இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் வரை போயிட்டு வந்த வழக்கு தயாராக இருக்கு. இந்திய அரசியல் வரலாற்றில் எங்கேயும் கூட இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சியை நம்ம பார்க்கல. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஊழல் ஆட்சி. மன்னன் எவ்வளியோ மன்னனுடைய சேவகனும் அவ்வளியோ என்று சொல்வது போல கோபாலபுரத்தில் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த லஞ்ச ஊழல் என்பது இன்னைக்கு ஒரு தாசில்தார் அலுவலகத்துல, ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் அலுவலகத்துல, சாதாரண அரசு அலுவலகத்துல அதே லஞ்சம் என்று தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. மேலேயே சரியில்லைன்னா கீழே எப்படி சரியிருப்பான்? இதையெல்லாம் மாற்றி காட்டுவதற்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அளித்திருக்கிறது. 9-10 ஆண்டுகளாக 10வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியை நீங்க பார்த்துருக்கீங்க. ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்கின்ற குற்றச்சாட்டு பிரதமர் மோடி மீது வைக்க முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை மக்களுக்கான ஆட்சி. இத்தனை ஆண்டு காலமாக ஏழை என்கின்ற மக்களை யாருமே பார்க்கல.
அவங்கள பத்தி யாரும் யோசிச்சு கூட பார்க்கல. அவங்களுக்கு வீடு இருக்கா கேட்கல, கழிப்பறை இருக்கா கேட்கல, மின்சார வசதி இருக்கா யாருமே அதை பத்தி கேட்கல. ஏன் அவங்களுக்கு ஒரு சமையல் எரிவாயு சிலிண்டர் வீட்டுல இருக்கா யாரும் அதை பத்தி காது கொடுத்து கேட்கல. ரோட்டோரத்திலே நம்முடைய சகோதர சகோதரிகள் பூக்கடையிலிருந்து பஜ்ஜி கடையிலிருந்து இருக்கா, அவங்களுக்கு இப்ப வங்கியிலே கடன் கிடைக்குமா யோசிக்க. பிரதமர் வந்த பிறகுதான் சாலையோரத்தில் இருக்கக்கூடிய வியாபார சகோதர சகோதரிகளுக்கு சுபநிதி திட்டம் மூலமாக கடன் வந்திருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு முதன் முதலாக மோடி திட்டத்தில் மோடி கான்கிரீட் வீடு வந்திருக்கிறது. பிரதமர் அவர்கள் வந்த பிறகுதான் மின்சாரம் இல்லாத கிராமங்களுக்கு மின்சாரம் போயிருக்கு. பிரதமர் வந்த பிறகுதான் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக இருந்தாலும் கூட உங்களுடைய சம்பளம் வங்கி கணக்குக்கு வாரம் வாரம் வருது, எந்தவித கமிஷன் எதுவுமே இல்லாம. ஏழைகளுக்காக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சமீபத்தில் பிரதமர் ஒரு பத்திரிகை நண்பர் கேட்டார், ஆனா இந்தியாவில் எல்லா அரசியல் தலைவர்களுமே ஜாதி ஜாதியை பேசுறாங்களே, ஜாதியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? பிரதமர் சொன்னார்கள், ஆம், இந்தியாவிலே ஜாதி இருப்பது உண்மைதான். பிரதமர் சொல்றார், இந்தியாவிலே 4 ஜாதி இருக்கு. முதல் ஜாதி ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி விவசாய ஜாதி, நான்காவது ஜாதி இளைஞர்கள் ஜாதி. இந்த 4 ஜாதிகளை மட்டும் நம்பி அரசியல் இருக்கக்கூடிய மனிதன் நான். இந்த 4 ஜாதிகளிலே ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது, ஏழை என்கின்ற வார்த்தை இந்தியாவில் இருக்கக்கூடாது என்பதற்காக பிரதமராக நான் இருக்கின்றேன் என்று சொன்னார். அது மட்டுமில்லை, விவசாய ஜாதியோ இளைஞர் ஜாதியோ பெண்கள் ஜாதியோ முன்னேற வேண்டும் என்பதற்காக இருக்கின்றேன். என்னுடைய கண்களுக்கு இந்த 4 ஜாதியை தவிர எந்த ஜாதியும் தெரியாது என்று சொன்ன ஒரு அற்புதமான மனிதன் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தமிழகத்தில் திமுகவை பொறுத்தவரை ஜாதி பிரிவினையும் ஜாதி விரிசலையும் வைத்துதான் இங்க ஆட்சியை நடக்கிறது. இந்த ஆட்சியே ஜாதியை வைத்துதான் ஆட்சி நடக்கிறது. ஜாதியை கிளப்பி விட்டு தூண்டிவிட்டு தென் தமிழகத்திலிருந்து தமிழகம் முழுவதுமே ஜாதி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி திமுக அவருடைய ஆட்சி. அதே பிரதமர் அவர்கள் தலைகீழாக திருப்பி பார்க்கின்றார். இந்த 4 ஜாதிகளை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கு மறுபடியும் அடுத்த 5 ஆண்டுகள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி நமக்கு தேவைப்படுகிறது. சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள்.